நான் பேச நினைப்பதெல்லாம்.
Dear friends, comrades on the dais, your beloved Principal Doctor Raja Samuel, my very beloved former colleague at People's Watch, Doctor Enoch, faculty of this prestigious institution, and my dear friends. I do not want to proceed on what I had prepared. I do not want to dilute anything that has been said in the inaugural address, followed by Comrade Nallakannu's presentation. நான் முதலில் இங்கே சொல்ல விரும்புவது, உங்கள் முதல்வரை, இதில் பணியாற்றிய பேராசிரியர்களை, மாணவர்களை இது போன்ற கல்லூரியில் தைரியமாக இரண்டு தோழர்களை வைத்து தோழர்கள் என்று அழைக்கிறீர்களே, இதுதான் இதுதான் கல்வி. இது தயவுசெய்து கைத்தட்டலுக்காக நீங்கள் கைத்தட்டி இருக்க வேணாம், தயவுசெய்து கேளுங்க. கைத்தட்டலுக்காக பேசுகின்ற விஷயங்கள் எல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் பே நான் பேச வருவதெல்லாம் நிறுத்திவிட்டு நான் விஷயத்துக்குள்ளே செல்ல விரும்புகிறேன். இது போன்ற அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இது போன்ற தலைப்புகளை எடுப்பது, இந்த தலைப்புகளுக்கு ஏற்ற சரித்திரபூர்வமான சாட்சிகளை அழைத்து பேச வைப்பது, அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்வோம் என்பதுதான் உங்களுடைய உறுதிமொழியாக இன்று இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதுதான் உங்கள் ஒவ்வொருவருடைய உறுதிமொழியாக இருக்க வேண்டும். நிறைய சட்டத்தெல்லாம் பேசி உங்களை போர் அடிக்க போறதில்லை. You have to draw inspiration from both the comrades sitting here. And therefore I want to felicitate your institution for having the courage, for having the courage to undertake such an exercise. நாங்க வெளியே இருக்கக்கூடியவர்கள், நான் எங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை கொட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு மேடை இது இல்லை. உங்களை போன்ற கல்வியாளர்கள், கல்விக்கூடங்கள், உங்களை போன்ற அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இவ்வளோ ஆழமாக இது போன்ற இரண்டு மூத்த தோழர்களை அழைத்து எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் கேம்பஸ்ல கூப்பிடுறதுக்கே நடுங்குவார்கள். எங்களையும் கூப்பிட்டு இதுக்கு பின்னாடி இருக்க பட்டியலில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னா அதை விட நடுங்கக்கூடியவர்களா இருக்காங்க.
இந்த ஆணவ கொலை சார்ந்து இருக்கக்கூடிய வெவ்வேறு கோணங்களில் வாழ்க்கை முழுவதும் தியாகம் செய்தவர்களை அழைத்து இந்த கல்லூரி எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு முதலில் என்னுடைய பாராட்டுதல்கள். தயவு செய்து இந்த கைத்தட்டி போய் பழக்கம், கைத்தட்டுற சீசன் வேற வந்துருச்சு, அதனால கைத்தட்டுறீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மாணவர்கள் கைத்தட்டுறதுன்றது வந்து பெரிய விஷயம். அதனால் அதை நான் நான் அது வந்து வாழ்த்த தான் விரும்புகிறேன். ஒரு டேக் அவே ஃப்ரம் this, ஒரு டேக் அவே ஃப்ரம் this, நான் எனக்கு இந்த கல்லூரியில் பேசுறதுல இருக்கக்கூடிய பெருமை, என் குடும்பத்தை, என்னுடைய மகள் இங்கே படித்த கல்லூரி இது. ஆகையால் நான் ரொம்ப உரிமையோடு பேசக்கூடிய சில விஷயங்கள் உண்டு. உரிமை எடுத்து பேசக்கூடிய ஒரு அவருடைய பேராசிரியர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதனால தான் ஒரு அகாடமிக் இன்ஸ்டிடியூஷனில் இந்த ஸ்பேஸை முழுமையாக பயன்படுத்தி வெவ்வேறு விஷயங்களில், இந்த பொருள் மட்டுமல்ல, வெவ்வேறு விஷயங்களில் உங்கள் கல்லூரி பேசி அரசாங்கத்தில் வெவ்வேறு விஷயங்கள் மாறுவதற்கும் மாற்றத்திற்கும் இந்த கல்லூரி காரணமாக இருப்பதை நான் இந்த நேரத்தில் கல்லூரியை சாராதவன் என்ற முறையில் பெருமையோடு நினைத்து நன்றி கொள்ள வேண்டிய ஒரு மேடை இது. நீங்கள் இந்த புரோகிராமிலிருந்து கொண்டு செல்லும் பொழுது காம்ரேட் வாசுகி சொல்லும் போது சொன்னார்களே, சாதியத்திற்கு அப்பாற்பட்டவனாக அப்பாற்பட்டவளாக சாதிய கொடுமைகளுக்கு நான் ஆளாக மாட்டேன், வேறு யாருக்காவது இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் குரல் கொடுக்கக்கூடிய முதலாளாக நான் இருப்பேன் என்று உறுதியேற்கக்கூடிய ஒரு நாள் தான் இது உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் கூற விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் don't bother about others, first start yourselves. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் சொந்த வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் உறவுகள் இருக்கக்கூடிய இடத்தில் இது போன்ற சாதிய உணர்வுகள் இருந்தால் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு மாணவியாக, மாணவனாக நான் இருப்பேன் என்ற உறுதி கூறுகின்ற நபர்களாக இந்த இந்த புரோகிராம் உங்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நான் முதலில் கூற விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன்பு என்னிடம் சில இன்டர்ன்ஸ் வந்தாங்க. எங்களை இன்னும் ஓரளவுக்கு உங்கள் ஜெனரேஷனோட கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு வர்றது உங்கள் போன்ற இன்டர்ன்ஸ் வர்றது மூலமாக. எங்களை பார்த்து சிரிப்பாக சில நேரத்தில் இந்த ஃபேஸ்புக்கை வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது கிழவன் உட்காந்து ஃபேஸ்புக்கை வச்சு பார்த்துட்டு இருக்கான், நாங்கள்லாம் இன்ஸ்டா ஏஜுக்கு போயிட்டோம் அப்படின்னு. அந்த இன்ஸ்டா ஏஜில் இருக்கக்கூடிய நீங்கள், அந்த instagram ஐ ப்ரைவேட்டாக ஆசிரியர்களுக்கு தெரியாமல் ஆப்ரேட் பண்ணக்கூடிய நீங்கள், மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. உங்கள் ஓல்ட் ஸ்டூடெண்ட் வந்து என்னுடைய மகன், மறந்துடாதீங்க. ஆசிரியர்களுக்கே தெரியாமல் இன்ஸ்டாவை ஆப்ரேட் பண்ண நீங்கள், கரெக்டா? பேராசிரியர் இருக்கக்கூடாது, வகுப்பாசிரியர் இல்லாமல் இன்ஸ்டா ஆப்ரேட் பண்றீங்களே, உங்க இன்ஸ்டாவை முழுமையாக பயன்படுத்தி இன்றைக்கு வருகின்ற அந்த கருத்துக்களை பரப்பக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சொந்தமாக நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். உங்க பெற்றோரிடம் போய் பேச வேண்டும், உங்க உறவினரிடம் போய் பேச வேண்டும். உங்கள் நீங்கள் எந்த பின்னணியில் வந்திருக்கிறீர்களோ அந்த பின்னணியை சார்ந்தவரிடம் இந்த விஷயங்களை கொண்டு செல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்ற முதல் விஷயத்தை வைக்க விரும்புகிறேன்.
தலைப்பே மல்டிஃபேசட்டட் அப்ரோச். நான் போன விஷயங்களுக்குள்ளார ஒரு உதாரணத்துக்குள்ளார நான் செல்லாமல் கேட்க விரும்புகிறேன். மாணவர்கள் எண்ணூற்றி ஐம்பது மாணவர்கள் இருக்கக்கூடிய கேம்பஸ், யோசித்து கூட பார்க்க முடியல. Madras Institute of Social Work eight hundred and fifty students on campus. ஒரே ஒரு உறுதிமொழி, இனிமேல் இனிமேல் ஒரு நாள் பத்திரிகையில், இதெல்லாம் ஆசிரியர்கள் எடுக்க வேண்டிய உறுதிமொழி கூட, ஒரு நாள் பத்திரிகையில் ஒரு honourkilling சார்ந்த வழக்கு தமிழகத்தில் எந்த பகுதியில் வந்தாலும் Madras Institute of Social Work students will be there first என்ற உறுதிமொழி இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்திலிருந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு கரம் பிடிக்க வேண்டிய கரங்கள் இன்று இல்லை என்பதுதான் யதார்த்தம். எனக்கு பின்னாடிலாம் பேசக்கூடியவர்கள் அதெல்லாம் சொல்லுவாங்க. That should be your resolution. மற்றதெல்லாம் சட்டத்தை வரைவு கொள்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. சம்பவம் நடக்கும் பொழுது as a student of M I S S with the stamp of M I S S I will be there என்று சொல்கிறீர்களே, அதுதான் அந்த நேரத்தில் அந்த குடும்பத்திற்கு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பலம் கொடுக்கக்கூடிய, தைரியத்தை கொடுக்கக்கூடிய, வீரத்தை கொடுக்கக்கூடிய, சட்டத்தை நான் நம்ப முடியும் என்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் மாற வேண்டும். நீங்கள் சிரிச்சிட்டு இருப்பீங்க, மனசுக்குள்ளார சிரிச்சிட்டு இருப்பீங்க. நான் கார்பரேட் கம்பெனியில் உட்காந்துருப்பேன், சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருக்கக்கூடிய திட்டத்தில் நான் இருப்பேன், இவர் பாட்டுக்கு என்னத்தையோ போய் உடனே போகணுன்றாரு, என்ன பண்ணுறது? இங்கே நீங்கள் அந்த கரம் பிடிக்கக்கூடிய விஷயங்களை எம்ஐஎஸ்எஸ்ல நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா என்னைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்க போகிறதில்ல. Let that be your first resolution of today. It will start within your campus. It will start with each one of you. அப்படி ஆரம்பித்தவங்க தான் நாங்களாம் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் இந்த வயசுல இருக்கும்போது சும்மா உட்காந்துட்டு இருக்கவங்களாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கல. Start here in campus while you are in campus. That is what will move forward. Second, இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது பாதுகாப்பாக பாதிக்கப்பட்டவர்கள் தங்குவதற்கு இடங்கள் கிடையாது, இடம் கிடையாது. உங்க மேனேஜ்மெண்ட் உங்க ஹாஸ்டல்ல இரண்டு அறைகள் மூன்று அறைகள் இதுக்காக ஒதுக்குகின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க. இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள், இதுக்காக நிதியே தேவையில்லைன்றது தெரியும். இது தீர்மானம் தான் தேவை. இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு, யாராவது பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும் என்றால் நான் Madras Institute of School of Social Work, sorry, மதுரையிலேருந்து வர்றவனுக்கு இந்த தடுமாற்றல் இருக்கும். மதுரை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சோஷியல் ஒர்க்னு சொல்லி சொல்லி பழக்கப்பட்டவனா நான். மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கை நெருங்கினோம் என்றால் எங்களுக்கு பாதுகாப்பு உறுதி என்பதை ஒரு ஸ்டாம்பாக மாற்ற வேண்டிய ப்ரொடெக்ஷன் என்பது கண்டிப்பாக உங்க கரங்கள் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, இங்கேயே தங்கலாம் அவர்கள், அதுக்கப்புறம் சட்ட ரீதியான மற்றவர்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை ஊட்டுறது இருக்கு பாருங்க. அதுதான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் என்று கூற விரும்புகிறேன்.
மூணாவதாக இது சமத்துவம் சார்ந்த விஷயம். ஏற்கனவே சொல்லிட்டாங்க, தோழர் சொன்னாங்க, ரொம்ப அருமையாக சொன்னாங்க. சமத்துவத்தை நடைமுறையில் கொண்டு செல்லுகின்ற ஒரு விஷயம். அந்த சமத்துவத்தை பேசுவது வசதி, நடைமுறைப்படுத்துவது மிக மிக கடினம், மிக மிக கடினம். அந்த சமத்துவ உரிமையை தூக்கி பிடிக்கின்ற போராளிகளாக சோஷியல் ஒர்க் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைன்னா வேற யார் இருக்க போறா சொல்லுங்க? என்னைக்காவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் முன்னாடி வந்து நிற்பானா? என்னைக்காவது பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து நிற்பாரா? என்னைக்காவது ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வந்து நிற்பாரா? முதல் வரிசையில நிற்கக்கூடிய மாணவிகளாக மாணவர்களாக நீங்கள் மட்டும்தான் இருக்க முடியும். You are, you cannot, you, you alone can be the vanguards of upholding the torch of equality of our constitution. Constitution இருக்கக்கூடிய preamble இருக்கக்கூடிய ஈக்குவாலிட்டியும் ஆர்டிகல் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன்ல இருக்கக்கூடிய அந்த ஈக்குவாலிட்டியும் நிஜமாக்கக்கூடிய கருவிகளாக யாரோ இருக்கணும் என்றால் அது சமூக சோஷியல் ஒர்க் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கு. நூற்றி ஐம்பது registration from outside this காலேஜ்னு கேள்விப்பட்டேன். இது வெறும் Madras school of social work உடைய கூட்டம் கிடையாது. நூற்றி ஐம்பது students from other colleges, I hear some from Karnataka. அதனால் நடுவு நடுவில் ஆங்கிலத்துக்குள்ளார போகிறேன், ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு வெளியே போய் இப்போ பேசக்கூடாது, இந்த மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கில் எல்லாம் கொஞ்சம் தமிழ்லேயே பேசிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. That's why I'm getting into English, because I'm told there are some students from Karnataka also here. You people have to be the torch bearers and ensure that this really spreads into other sections of society. Now, coming into laws, எனக்கு பின்னால் பாப்பமோகன் வராரு, எனக்கு பின்னால் அஜிதா வராங்க, எனக்கு பின்னால் கதிர் வராரு, எனக்கு பின்னால் கௌசல்யா வராங்க, எனக்கு பின்னால் ஆசிர் வராங்க. அவங்களுடைய ஏரியாஸ்குள்ளார நான் போக விரும்பவில்லை இந்த நேரத்தில். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த சட்டம் சார்ந்த போ எடுத்துரைப்பது என்பது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து பதினொன்னுலேருந்து பன்னெண்டுலேருந்து பத்தொம்போது வரை விமென்ஸ் கமிஷன் டிராஃப்ட் உட்பட பல டிராஃப்ட்ஸ் இருக்கு. பல டிராஃப்ட்ஸ், ஒவ்வொரு டிராஃப்ட்லேயும் ஸ்ட்ரெங்த்ஸ் இருக்கு, ஒவ்வொரு டிராஃப்ட்லேயும் வீக்னஸஸ் இருக்கு. ஆனால் அதுக்கு நீங்கள் ஒரு குழுவை உருவாக்கினீர்கள் என்றால் இந்த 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 ப்ரோக்ராம்ல நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய நபர்களை முன்வைத்து ஒரு காமன் டிராஃப்ட் இந்த அரசால் முடியும், உங்க கல்லூரியால் அந்த அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல முடியும். மேடையில் இருக்கக்கூடிய தோழர்களும் அதற்கு கண்டிப்பாக செயலாக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு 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 டிராஃப்டாக அது மாறும் என்ற நம்பிக்கையோடு நான் இதை கூறுகிறேன். மற்ற மேடைகளில் பேசலாம், அதுக்கு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கலாம். இங்கே டிராஃப்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். College possesses the credibility and the capacity to bring all that together. We are all at your service because we know this can be made a real reality. இங்க இருக்கக்கூடிய ரெண்டு தோழர்களும் முடிவு பண்ணா போதும், அது கண்டிப்பா உங்களுடைய ஒத்துழைப்புடன் செயலாக்கத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு டிராஃப்டாக கண்டிப்பாக இருக்கும். எங்களை போன்றவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம். ஆனால் இந்த ஒன்னே ஒன்று மறந்துடக்கூடாது, நம்முடைய drafts of other laws have to be mingled with this special law.
ஏற்கனவே இருக்கக்கூடிய டொமெஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், இந்த டொமெஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல இருக்கக்கூடிய வெவ்வேறு ப்ரொவிஷன்ஸ் இந்த சட்டத்திற்குள், நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சட்டத்திற்குள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. நாம் ஏற்கனவே சிந்தித்து நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தில் இருக்கக்கூடிய பல பிரிவுகள், நான் பிரிவுகளுக்குள்ள போனேன்னா நேரமாய்விடும் என்ற பயத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுடைய entire essence, domestic protection of women from domestic violence ஆக்ட்ல இருக்கக்கூடிய என்டையர் எசன்ஸை plus witness and witness and victims protection scheme of the government, இது மூணுத்திலையும் இருக்கக்கூடிய எசன்ஸ் இதுக்குள்ளார வந்துருச்சு என்றால் பாதுகாப்பு என்பது அரணுள்ள பாதுகாப்பு அறங்கள் உள்ள ஒரு சட்டமாக இது மாறுவதற்கும் நீதித்துறை அதை முழுமையாக செயலாக்கம் செய்வதற்கு தள்ளப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். நீங்க சும்மா நீதிபதிகள்கிட்ட விட்டீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் செயலாக்கம் செய்யக்கூடிய வேற வழியே இல்லை, நீங்க இந்த ஸ்டெப்பு தான் எடுக்கணும், பின்னாடி ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கக்கூடாது என்ற அளவுக்கு சட்டம் இருக்கும்போது ஓரளவுக்கு எஸ்சி எஸ்டி சட்டம் அப்படி இருக்கிற காரணத்தினால்தான் ஓரளவுக்கு தள்ள முடிகிறது. பாப்பமோன் சொல்வார், பின்னாடி வரும்போது சொல்வார், அதை எப்படி அதை அமலாக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே அது போன்ற ஒரு முயற்சி கண்டிப்பாக இங்கே உடனடியாக இந்த அடுத்த ரெண்டு மாசத்துக்கு அவங்களுக்கெல்லாம் லீவ், உங்களுக்கு லீவ் இல்லை, அவங்கெல்லாம் வேற வேலைகள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இதை உங்கள் கல்லூரியில் நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் ஒரு இரண்டு மாதத்தில் அருமையான ஒரு டிராஃப்ட் வரக்கூடியவங்க பலர் இந்த டிராஃப்டோடு விளையாடினவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து செய்தோம் என்றால் I am sure the conference will end not only with resolutions but with a workable concrete action that will lead to government of Tamil Nadu coming out with its own legislation, which many movements here, including AIDWA, have been continuously, continuously, every issue, every issue that people take, including evidence, have always been insisting on a special law. மூணாவது ஆக்ஷன் வந்து, இங்கு சில ஆணையங்கள் உண்டு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கக்கூடிய ஆணையங்கள். மாநில மனித உரிமை ஆணையம் கண்டிப்பாக தலையீடு செய்ய வேண்டும். மாநில பெண்கள் ஆணையம், இதை பற்றி நான் ஈனா கிட்ட பேசும்போது அவர் கேட்டுட்டு இருந்தார், அவரை கூப்பிடலாமா இவரை கூப்பிடலான்னு. ஐயா கூப்பிட்டு இந்த கான்ஃபரன்ஸுடைய மதிப்பை குறைச்சிடாதீங்க, அதனால் வேண்டான்னு சொன்னது நான் தான். நான் ஓப்பனாக இங்கே மேடையிலே நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் S H R C has a role, Women's Commission has a role, S C S T Commission has a role, Minority Commission has a role. நீங்கள் லவ் ஜிஹாத்னு பேசுறீங்கன்னா Minority Commission has a role. இந்த நான்கு கமிஷன் உள்ள ஒரு தமிழகத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் நால்வரையும் ஒன்றாக உட்கார வைக்கக்கூடிய திறன் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதை பயன்படுத்துங்கள். எங்களை போன்றவர்களாம் அது பண்ண முடியாது. அவங்க வேற நில நிலைகளில் பண்ணலாம், முழுமையாக பண்ண முடியாது. Please bring all the four commissions together and ensure that they also support such an effect, to uh, such a such a move, because that is a responsibility that they are paid to do. They are full-time people who are supposed to protect human rights, which they are failing to do. So that is something which which is um, which is there. And in addition, and it is important to understand, மான் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி, மாநில அஹ், அஹ், சட்ட உதவி ஆணைக்குழு, ஸ்டேட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி. இது ரெண்டும் தமிழகத்துக்குள்ளார இருக்கிறதுனால I'm restricting it and it it will apply also to Karnataka. We have district and state legal services authority, taluk legal services authority இருக்கு. Now the judiciary cannot say they don't know this. It's institutional, it is existing. எல்லா மட்டங்களும் இது இருக்கு. வழக்கறிஞர்கள் இருக்காங்க, பெய்டு வழக்கறிஞர்கள் இருக்காங்க. எந்த இடத்தில் இது போன்ற சாதிய ஆணவ கொலைகள் நடக்கக்கூடிய இடங்களில் உடனடியாக சட்ட வழக்கறிஞர்கள் உடன் அந்த பகுதிக்கு செல்வதற்கு ஆணையிடுகின்ற ஒரு நிலை இருக்கு. அதையும் முழுமையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை தனியாக ஒரு பக்கத்தில் போகாம it has to be incorporated within the legislation so that it is uh, it is taken forward. These are some of the things. And the last appeal which I said in the front, in the first, please, M I S S, M S S S, Madurai, மதுரையிலிருந்து வர்றவங்களுக்கு இருக்க நோயின்னு சொல்லிட்டேன், தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். School of Social Work, please start a youth against honor killings movement as a result of this conference. If you start, it will spread like wire. That kind of a fire has to start. It cannot start from any of us. It has to start from you. நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்து அதை வெறியாக நெருப்புடன் நாங்கள் கொண்டு செல்வோம் என்ற உறுதி நீங்கள் எடுக்க வேண்டும். இன்னைக்கு நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி, இந்த மூத்த தோழர் இங்கே அமர்ந்திருப்பதற்கு ஒரு மரியாதை, நீங்களாம் எழுந்து நின்று அவருக்கு கை தட்டினீங்க. அந்த கைத்தட்டலுக்கு அர்த்தம் என்னவென்றால் இதை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் தான் நாங்கள் செல்கிறோம் என்று மறுபடியும் கல்லூரியை பாராட்டி உங்களையும் பாராட்டி, இந்த சமத்துவத்துக்கான அந்த குரல், ஆனர் கில்லிங்ஸ்க்கு எதிரான குரல், சமத்துவ சமத்துவத்துக்கான குரல், அந்த சமத்துவத்துக்கான குரல் வெறும் கோஷமாக இல்லாமல் உங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய தீர்மானங்களை எடுக்கும்போது, தனிப்பட்ட ரீதியாக தீர் தீர்மானங்கள் எடுக்கும்போது மறக்கவே மறக்காதீர்கள். இந்த செமினாரில் நீங்கள் எடுத்த ஒரு நிலைப்பாடு என்ன என்பதை மறக்காமல் தொடர்ந்து இந்த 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 பேட்டனை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி, கல்லூரியை வாழ்த்தி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.